உங்களுக்கு நிம்மதியை இழக்க செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன சார் நெகட்டிவாக சொல்கிறீங்க அப்படின்னா நெகட்டிவ் கிடையாது, இதெல்லாம் அனுபவங்கள். குதர்க்க எண்ணங்கள் அதிகரிக்கும். தவறான விஷயங்களை நோக்கி பயணிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அவங்க நல்லவங்களாக இருந்தால் கூட அவங்கள பற்றி தப்பான யோசனைகளை செய்யக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ உங்களுடைய யோசனை கரெக்டாங்கிறத முதல்ல ஜட்ஜ் பண்ணுங்கள். இப்போ பொறுமை இல்லாமல் குருட்டுத்தனமாக கோபத்தில் எதையாவது வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா நஷ்டம் உங்களுக்கு தான். அதனால் கவலைப்படாதீங்க, நிதானமாக செயல்படுங்க. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அன்பு நெஞ்சங்களான Tamil Talks நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சனி வக்ர பயிற்சி பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். சனி வக்ர பயிற்சி பலன்னா என்ன சார் அப்படின்ட்டு ஒரு கேள்வி வரும் உங்களுக்கு. அது என்ன சார் எப்போ பாரு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. சூரியன் முன்னாடி போகும்பொழுது சனி வக்கரமாக பின்னாடி போகிற மாதிரி இருக்கும். அந்த பின்னாடி நகரக்கூடிய நகர்வு மாயையான விஷயம். அதாவது இமேஜ் வந்து ஒரு இல்யூஷன். இது ஒரு இல்யூஷன். இந்த இல்யூஷனுக்கு பேர் வக்கரம்னு பேர். சனி வக்கரகதி அடைவது அப்படிங்கிறது வந்து சனி பின்னோக்கி நகர்தல் அப்படின்னு பேர். இது எப்போ நடக்கும் அப்படின்னா வருஷா வருஷம் நடக்கும். ஒவ்வொரு வருஷமும் சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து 5வது ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகும் பொழுது 5, 6, 7, 8, 9 இந்த 5 இடங்கள்ல சூரியன் டிராவல் பண்ணும் பொழுது இந்த சனி வக்கர பயிற்சின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சனி வக்கர பயிற்சி நமது பூமியில் வாழக்கூடிய நண்பர்களுக்கு, நபர்களுக்கு, உயிரினங்கள் அனைவருக்கும், அது புல் பூண்டுலேருந்து மிருகத்திலேருந்து செடி கொடிகள்லேருந்து மனுஷங்க வரைக்கும் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பாதிப்பையும் ஏதாவது ஒரு நல்ல வளர்ச்சியையும் தரும். அது என்ன மாதிரி வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறது அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நாம் பார்க்கக்கூடிய சனி வக்கர பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ள காரணத்தினால உங்களுக்கு இதனுடைய பலன்கள் சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்துட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பொருத்தம் இருக்கணும். தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் இந்த சனி வக்கர காலம் ஒரு பொற்காலமாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி நேர்கதியில் போகிறாருன்னா இந்த வக்கர காலத்தில் கொஞ்சம் கஷ்டங்கள் வரும். அதை நம்ம வந்து கஷ்டமாக பார்க்காம அனுபவமாக நாம் பண்ணின தவறுகளுக்கு பிராயச்சித்தமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் புதிய அனுபவங்களை கற்றுக்கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த சனி வக்கர பயிற்சி இந்த வருஷம் 2024 எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024 ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனி வக்கரகதி அடைகிறாரு.
அது எப்போ முடியறதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 2024 நவம்பர் 14ஆம் தேதி ராத்திரிக்கு மேலே, ராத்திரி 10:30 மணிக்கு மேலே, அது 15ஆம் தேதி விடியற்காலைன்னு சொல்லலாம், ஆனால் 14ஆம் தேதி ராத்திரின்னு சொல்லணும். நவம்பர் 14, 2024 ராத்திரி 10:30 மணிக்கு மேலே சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ர காலம் ஆரம்பம் டு வக்ர நிவர்த்தி காலம் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும், தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் அப்படின்ட்டு உங்களுக்கு பரிகாரம் தெரிஞ்சுக்கணும்னா இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்களை தவிர தனிப்பட்ட ஜாதகத்திற்கு உண்டான பலன்களையும் அடியேனின் தொலைபேசி எண்களை கீழே கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதக விவரங்களை, எனக்கு ஜாதகம் தேவையில்லை, ஜாதக விவரங்களை, பிறந்த தேதி போன்ற விவரங்களை அனுப்பி பலன்களை தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் சொல்லுவதற்கு சார்ஜஸ் உண்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃப்ரீன்னு நினச்சிக்கிறாங்க. இது ஃப்ரீங்கிறது வந்து இது வந்து சர்வீஸாக பண்ணணுன்ற ஆசை. ஆனால் உங்களுக்காக சில பரிகாரங்களை, பசுமாட்டுக்கு உண்டான பரிகாரங்களை செய்வதற்கு உண்டான சார்ஜஸ் தான் நான் சார்ஜ் பண்ணுறேன். மற்றபடி உங்கள்கிட்டேருந்து பெருசாக நான் உங்கள்கிட்ட அமௌண்ட்டு நான் வந்து சார்ஜ் பண்ண மாட்டேன். இதை செய்வதன் மூலமாக, இதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை நீங்கள் செய்வதன் மூலமாக சனி வக்ர பயிற்சி காலத்தில் ஏற்படுகின்ற சங்கடங்களை தவிர்க்கிறதுக்கும் அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். வாருங்கள், உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இனி ஆராய்வோம். மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கத்தில் தொய்வு இருந்ததுன்னா அந்த தொய்வு விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணப்புழக்கம் நிறையா இருக்குது சார் அப்படின்னா அந்த தொய்வை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தை விட்டு போனவங்க மீண்டும் குடும்பத்தை தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரி, சுமூகமாக இருப்பாங்களான்னு கேட்டால் இல்லை, சண்டை போடுறதுக்கு தான் வராங்க. உங்களுக்கு நிம்மதியை இழக்க செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் மனஸ்தாபங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன சார் நெகட்டிவாக சொல்கிறீங்க அப்படின்னா நெகட்டிவ் கிடையாது, இதெல்லாம் அனுபவங்கள். இந்த அனுபவங்களை நாளைக்கு பிற்காலத்தில் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனி பார்வை எங்கே இருக்குன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு இருக்குது. இப்போ வக்ரகதியில் 3ஆம் இடத்தை நோக்கி பார்வை திரும்பக்கூடிய வகையில் இருக்கிறதுனால சில சமயம் ஓவர் தைரியம் வரும். இதை பண்ணலாம்ப்பா, அதை பண்ணலாம்ப்பா, எவன் வருவான் என்ன அப்படின்னு பார்த்துட்டு இந்த தெனாவட்டு வரும் தெரியுமா, திமிருத்தனம் வரும்னு சொல்லுவாங்க. அந்த திமிருத்தனமும் தெனாவட்டும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய நேரம் இது. குதர்க்க எண்ணங்கள் அதிகரிக்கும், தவறான விஷயங்களை நோக்கி பயணிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களை கர்டைல் பண்ணிக்கிறதுக்கு, கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் முயற்சி செய்கிறது நல்லது. அதே சமயம் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்தை நோக்கி பார்வை திரும்புறதுனால எதிரியை வெளியில் பார்த்துட்டு இருந்தீங்க, இப்போ உறவுகளுக்குள்ளேயே எதிரியை பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பு வருது. இவன் எனக்கு கெடுத்துருவானோ, இவன் என்னை ஏமாத்துறானோ அப்படின்ட்டு அவங்க நல்லவங்களாக இருந்தால் கூட அவங்கள பற்றி தப்பான யோசனைகளை செய்யக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ உங்களுடைய யோசனை கரெக்டாங்கிறத முதல்ல ஜட்ஜ் பண்ணுங்கள். நம்ம கரெக்டான நபரை தப்பான ஆளை போயிட்டு நல்லவன் நினச்சிட்டு இருப்போம், நல்லவனை போயிட்டு கெட்டவன் நினச்சிட்டு இருப்போம். அந்த மாதிரி உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் கரெக்டாக இருக்கா சரியாக இருக்காங்கிறத நீங்கள் சரிபார்த்து கொள்வது, இப்போ அதை சரிபார்த்து அதை சரி செய்து கொள்வதற்கு ரீஅலைன் பண்ணுறதுக்கு உண்டான நேரம். இந்த ரீஅலைன்னா வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் வந்து சக்கரத்தில் ரீஅலைன் பண்ணுவாங்க. அது மாதிரி உங்கள் வாழ்க்கை சக்கரத்தில் உங்களை ரீஅலைன் பண்ணிக்கிறதுக்கு உண்டான நேரம் இப்பொழுது உங்களுக்கு வந்திருக்கு. இதன் மூலமாக சில மாற்றங்களை செய்வதற்கும் எதிரிகளிடமிருந்து விடுபடுவதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே சமயம் லாபஸ்தானத்துக்கு சனி பார்வை இருக்கு. இப்போ லாபஸ்தானத்திலிருந்து 10ஆம் இடத்தை தசமஸ்தானத்தை நோக்கி பார்வை திரும்புகின்றது. 100% பார்வை திரும்பினா வேலை போயிடும். ஆனால் 100% திரும்பலை. அதனால் உங்களுடைய வேலையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால அலைச்சல் அதிகரிக்கும், உழைப்பு ஜாஸ்தியாகும், அதற்குண்டான வருமானம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் 24 மணி நேரம் ஒர்க் பண்ணாலும் அவங்க கொடுக்கறது 8 மணி நேரத்துக்கு உண்டான சம்பளம் தான். ஆனால் உங்களுக்கு வேலை மட்டும் 24 மணி நேரம் இல்லை, 36 அடுத்த நாள்லேருந்து கடன் வாங்கி வேலை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ 36 மணி நேரம் வேலை பண்ணாலும் உங்களுக்கு அந்த 8 மணி நேரத்துக்கு உண்டான சம்பளத்தை தான் கொடுப்பாங்களே தவிர அதிகப்படியான சம்பளம் வராது. ஆனால் இது டெம்பரவரி. இந்த வருஷம் நவம்பர் மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு இப்போ நீங்கள் விட்ட பணத்தை எல்லாம் அப்போ பிடிக்க போகிறீங்க. அந்த கம்பெனியே வந்து நீங்கள் இந்த ஒரு 4.5 மாதம் நீங்கள் வந்து வேலை பண்ணியிருப்பீங்க. அந்த 24 மணி நேரம் 36 மணி நேரம்லாம் வேலை பண்ணியிருப்பீங்க. இந்த 4.5 மாதம் கழித்து நவம்பர் 14ஆம் தேதிக்கு மேலே அந்த கம்பெனி ஓனர்ஸே என்ன நினைப்பாங்க, அந்த மேனேஜ்மெண்ட்டே என்ன நினைக்கும்னா, இவன் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான், இவனுக்கு ஏதாவது நான் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன வேலை பண்ணீங்களோ அதை கால்குலேட் பண்ணி அதுக்கு ஒரு லம்சம் அமௌண்ட் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நவம்பர் மாதத்தில் ஏற்படும். அதுவரை பொறுமை காப்பது அவசியம். இப்போ பொறுமை இல்லாமல் குருட்டுத்தனமாக கோபத்தில் எதையாவது வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா நஷ்டம் உங்களுக்கு தான். அதனால் கவலைப்படாதீங்க, நிதானமாக செயல்படுங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். உங்களை விட்டு பிரிஞ்சு போன உங்கள் வாழ்க்கை துணை, உங்களுடைய கணவர் உங்களை தேடி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. சரி சார், நான் வந்து ஆம்பளை சார், என் ஒய்ஃப் என்னை விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அவங்க திரும்பி வருவாங்க உங்களை தேடி. ஆயிடுச்சா மாமா என்னை மன்னிச்சிருங்க, என்னங்க என்னை மன்னிச்சிருங்க, உங்ககிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பாங்க. அந்த இடத்துல உங்களுடைய பெருந்தன்மையை உணர்த்தக்கூடிய வகையில் நீங்கள் செயல்படணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சிக்கல்கள் அதிகரிக்கும். ஏன் அப்படின்னா உங்கள் குடும்பம் அவமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் முதல்ல உங்கள் வாழ்க்கை துணையை மன்னிக்கலை அப்படின்னா ஊரில் இருக்க எவனும் மன்னிக்க மாட்டான். என் வீட்டு ஆளை நான் தான் சமாதானப்படுத்தணும், என் வீட்டு ஆளை நான் தான் நம்பணும், வெளியாள் நம்ப மாட்டான். அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்கள் தான் நம்பணும். அந்த நம்பகத்தன்மையை வளர்த்து கொள்ளுங்கள், உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி விற்பவர்கள், இந்த ஜெம்ஸ்டோன்ஸ் வாங்கி விற்கிறவங்க, வைர நகைகளை வாங்கி விற்கிறவங்க, எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வாங்கி விற்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நஷ்டத்திலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ உங்களோட தொழிலை ஒரு வித்தியாசமான கோணத்தில் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ இப்போதைக்கு மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடியற் காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி விநாயகர் வழிபாடு பண்ணணும். சூரிய உதயத்துக்கு முன்னாடி விநாயகர் வழிபாடு பண்ணணும். சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம், அதாவது காத்தால சூரிய உதயம் 6 மணிக்கு ஆரம்பிக்கிறதுனா 6 மணிக்கு முன்னாடி விநாயகர் வழிபாடு. சாயந்தரம் 6 மணிக்கு சூரியன் அஸ்தமனம் ஆறாருன்னா 6 மணிக்கு அப்புறம் ஆஞ்சநேயர் வழிபாடு தினமும் பண்ணணும். தினமும் சில கோயிலெல்லாம் வந்து விநாயகருக்கு வந்து கணபதி ஹோமம் நடக்குது. அந்த கணபதி ஹோமத்தில் பங்கெடுத்துக்கலாம். அந்த கணபதி ஹோமத்தில் நீங்கள் உங்களால் முடிஞ்ச காணிக்கையை செலுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா விநாயகருக்கு உண்டான விநாயகர் அகவல்னு ஒன்று இருக்குது. அது தமிழ் மந்திரம்தான். அதை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் தினமும் ஒலியோசை மூலமாக செயல்படுத்துவதன் மூலமாக அது காதில் விழுந்துன்னு இருக்க விழ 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 உங்களுக்கு உங்கள் மனசுக்குள்ளார எப்படி வந்து ஒரு அழுக்கு பாத்திரத்தில் தண்ணி போட அந்த ஓட்டை பாத்திரமாக இருக்கும், ஆனால் தண்ணி போய் விழ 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 அழுக்கெல்லாம் போகுமா, அது மாதிரி விநாயகர் அகவல் உங்கள் உடம்புக்குள்ளே போக, உங்கள் காதுக்குள்ளே போக போக நவக்கிரக பாதிப்பிலிருந்தும் உங்களிடம் இருக்கும் அழுக்குகளிலிருந்தும் உங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும். அதே சமயம் சாயந்தர வேளையில் ஆஞ்சநேயருடைய அனுமன் சாலிசா படிப்பதன் மூலமாக மனோபலம், வாக்பலம், தைரிய பலம், உடல் பலம் ஏற்பட்டு எந்த ஒரு சிக்கலான சூழ்நிலையிலும் உங்களுக்கு தன்னம்பிக்கையோடு செயல்படுவதற்கு உண்டான அந்த மனோபக்குவத்தை ஆஞ்சநேயர் ஏற்படுத்தி கொடுப்பார். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை உங்கள் வசப்படும். சனி வக்ர பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும், கஷ்டங்களிலிருந்து விமோசனம் கிடைக்க வேண்டும், அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.